மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்னா, தொழில் இருந்த தடைகள் நீங்கி தொழில் வந்து சிறப்பாக நடைபெறக்கூடிய காலம். ஏன்னா இந்த காலம் நிறைய தொழில் முதலீடுகள் நிறைய செய்வாங்க. தொழில் ரீதியான வெளியூர் வெளிநாடு பயணங்கள் என்பது இருக்கும். ஏன்னா ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் வந்து 8ல் சஞ்சரிக்கிறதுனால இந்த காலகட்டம் என்னக்கா, நண்பர்களுடைய வீட்டில் இல்லை உங்களுடைய வாழ்க்கை துணை அவங்க வீட்டில் வந்து ஏதாவது ஒரு அசுப நிகழ்வுகளில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து உருவாகும். அதே போல் என்னன்னாக்கா நண்பர்களோட சிறிய வாக்குவாதங்கள் இந்த காலகட்டத்தில் வரும். ஏன்னா நண்பர்கள் எப்போதும் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு தேவையற்ற சிக்கல்களில் சிக்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கவனம். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் மேஷராசிக்காரங்க இந்த ஏரி, குளம், இந்த ஸ்விம்மிங் பூலில் போய் குளிக்கிற இந்த மாதிரியான நிகழ்வுல கொஞ்சம் எச்சரிக்கை. ஏன்னா அந்த இடத்துல சிறிய விபத்துகள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் நண்பர்களுடன் வெளியே போகும்போது கொஞ்சம் இந்த மாதத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக பயணிக்கணும் என்பதை சொல்கிறோம். ஏன்னா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு ரீதியான எடுத்த முயற்சிகள் எல்லாமே நல்லா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மார்க் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திடீர் திடீர் என்னன்னாக்கா எங்கேயாவது வந்து நண்பர்களோட இந்த ஸ்கூலில் கட்டடிச்சிட்டு போகிறது, அந்த மாதிரியான ஏதாவது ஒரு இந்த மாதிரியான சுட்டித்தனம் பண்ணிக்கிட்டு ஏதாவது சுற்றி தான் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இந்த ஸ்கூலை கட்டடிக்கிறேன், காலேஜை கட்டடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கட்டடிச்சு தேவையில்லாத பிரச்சனைகளை சிக்காமல் படிப்பில் கவனம் செலுத்தி வாழ்க்கை முன்னேற பாருங்கள். நன்றி.